தொழுகையினுடைய பாடத்தில் அடுத்ததாக பாபுல் மவாக்கீத், தொழுகையினுடைய நேரங்களை பற்றி நாங்கள் ஆராய்ச்சி செய்வோம். இந்த மவாக்கீத் என்ற வார்த்தை வக்கத் என்ற மூலப்பொருளில் இருந்து எடுக்கப்பட்டுள்ளது. மவாக்கீத் என்பதின் மூலம் தொழுகையின் உடைய நேரங்களைத்தான் குறிக்கப்படுகிறது. நேரம் நுழைவதின் மூலமாக தொழுகை வாஜிபாக அமைவதோடு அந்த நேரம் கலைந்து விடுவதின் மூலமாக தொழுகை தப்பிவிடுகின்றது. தொழுகைக்கு நேரம் குறிக்கப்பட்டிருக்கின்றது என்பதற்குரிய தலீல், ஆதாரம்தான் கவுலுஹு தஆலா வஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக கபுல துலூஇ ஷம்சி வ கபுலல் குரூபி வமினல் லைலி ஃபஸப்பிஹு எனும் சூரத்துல் காஃபுடைய முப்பத்தி ஒன்பது நாற்பதாவதுடைய ஆயத். இதில் அல்லாஹ் வஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக கபுல துலூஇ ஷம்சி, நீங்கள் சூரியன் உதயமாவதற்கு முன்னால் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவை வணங்கி துதிப்பாடுங்கள். வ கபுலல் குரூபி, மேலும் சூரியன் மறைவதற்கு முன்னாலும், வமினல் லைலி ஃபஸப்பிஹு, இரவிலும் அவனை துதியுங்கள் என்று அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா கூறுவதற்கு ஏற்ப கபுல துலு ஷம்ஸ் என்பதின் மூலம் சுபஹினுடைய தொழுகை இங்கே ஆதாரமாக எடுக்கப்படுகின்றது. வ கபுலல் குரூப் என்பதின் மூலம் லுஹரையும் அசரையும் நாடப்பட்டிருக்கின்றது. வமினல் லைலி ஃபஸப்பிஹு என்பதின் மூலம் மக்ரிபையும் இஷாவையும் இங்கே குறிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறாக ஐந்து நேர தொழுகைகளை எந்தெந்த நேரத்தில் தொழ வேண்டும் என்கிறதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்டிருப்பதுடனே ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனை நமக்கு தெளிவாக கூறியிருக்கிறார்கள். அபுதாவுத் ஷரீஃப் மற்றும் ஹாக்கிம் போன்ற கிதாபுகளிலே பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அம்மனி ஜிப்ரீல் இந்தல் பைத்தி மர்ரத்தைன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பைத்துல்லாவுக்கு முன்னிலையிலே காபத்துல்லாவிடத்திலே எனக்கு இரண்டு விடுத்தம் இமாமத்து செய்தார்கள். ரசூலுல்லாவுக்கு தொழக்கூடிய விதத்தையும் அதனுடைய நேரத்தையும் கற்றுக் கொடுக்கும் பொருட்டு ஹசரத் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய உத்தரவோடு வந்து ஹசரத் ரசூலுல்லாவுக்கு இமாமத்து செய்தார்கள். எனவே முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுறாங்க, ஃபஸல்லா பியல் லொஹர ஹீன ஜாலத்தி ஷம்சு. ஹசரத் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு லுஹர் தொழுகையை ஜவால் உடைய நேரத்தில் தொழுவித்தார்கள். சூரியன் நடு உச்சிக்கு வந்து ஒரு ஈட்டின் பிரமாணம் நீங்கிய பொழுது ஹசரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு லுஹரை தொழுவித்தார்கள். வக்கானல் ஃபைஓ கத்ர ஷிராக்கி, அதனைத்தான் ஹதீஸிலே தெளிவாக குறிப்பிடப்படுகின்றது. அந்த நிழல் ஒரு ஈட்டின் பிரமாணம் இருந்தது. சூரியன் நடு உச்சியில இருந்து நீங்கி அதனுடைய நிழல் ஒரு ஈட்டின் பிரமாணம் இருந்தது. மேலும் வல் அஸ்ர ஹீனக்கான லில்லுஹு, அசருடைய தொழுகையை ஒவ்வொரு வஸ்துகளுடைய நிழல் அது போன்று விழக்கூடிய சந்தர்ப்பத்தில் தொழுவித்தார்கள். உதாரணத்துக்கு ஒரு மனிதன் நின்றிருந்தால் அவருடைய நிழல் பூமிக்கு அவருடைய உயரத்துக்கே படர்ந்திருக்கும். அந்த நேரத்தில் அசருடைய தொழுகையை தொழுவித்தார்கள். மேலும் மக்ரிபுடைய தொழுகை ஹைன அஃப்தர ஸாயிமு, நோம்பாளிகள் நோன்பு துறக்கக்கூடிய நேரத்தில், அதாவது இஃப்தாருடைய நேரத்தில் தொழுவித்தார்கள். வல் இஷா ஹீன காப ஷஃபகு, இஷா தொழுகையை செம்மேகம் மறைந்ததன் பின்னால் தொழுவித்தார்கள். வானத்திலே செம்மேகம் மகரிபுடைய கடைசி சந்தர்ப்பம் இஷாவினுடைய ஆரம்ப நேரத்திலே படர்ந்திருக்கும். அந்த நேரத்தில் இஷா தொழுகையை தொழுவித்தார்கள். வல் ஃபஜ்ர ஹீன ஹருமத் தஆமு வஷ்ஷராபு அல ஸாயிமி, ஃபஜ்ருடைய தொழுகையை நோம்பாளிக்கு சாப்பிடுவதும் குடிப்பதும் ஹராமாக்கப்பட்ட நேரத்தில் தொழுவித்தார்கள். இவ்வாறு தொழுகையினுடைய ஆரம்ப நேரங்களை இங்கே பயான் செய்யப்பட்டிருக்கின்றது. ஃபலம்மா கானல் கது சல்லா பியல் லுஹர ஹீன கான லில்லுஹு மிஸ்லஹு. இரண்டாவது நாளில் ஹஸ்ரத் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு லுஹரை தொழுவித்தார்கள், அதாவது லுஹரினுடைய கடைசி நேரத்திலே. அதனால் தான் கூறப்படுகின்றது ஃபலம்மா கானல் கது சல்லா பியல் லுஹர ஹீன கான லில்லுஹு மிஸ்லஹு, ஒவ்வொரு வஸ்தினுடைய நிழலும் அதை போன்று ஆகக்கூடிய நேரத்தில் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹ் இரண்டாவது நாள் எனக்கு லுஹரை தொழுவித்தார்கள். வல் அஸ்ர ஹீன கான லில்லுஹு மிஸ்லைஹி, இரண்டாவது நாள் அசரை எனக்கு தொழுவித்தது ஒவ்வொரு வஸ்துகளுடைய நிழலும் அதை போன்று இரண்டு மடங்கு படரும் பொழுது, அதாவது ஒரு மனிதர் நின்றால் அவரை போல இரண்டு மடங்கு நிழல் இருக்கக்கூடிய நேரத்தில் தான் அசருடைய தொழுகை தொழுவித்தார்கள். வல் மக்ரிப ஹீன அஃப்தர ஸாயிமு, மக்ரிபுடைய நேரம் வித்தியாசம் கிடையாது, நோம்பாளி நோன்பு துறக்கக்கூடிய நேரத்தில் தான் தொழுவித்தார்கள். வல் இஷா இலா சுலிசில் லைலி, இஷாவை பிற்படுத்தினார்கள் இரவின் மூன்றில் ஒரு பகுதி வரைக்கும். வல் ஃபஜ்ர ஃப அஸ்வர, ஃபஜ்ர் தொழுகை தொழுவித்தார்கள் வெளிச்சம் உருவாகக்கூடிய சந்தர்ப்பத்தில். அதாவது இப்பொழுதும் ஃபஜ்ருடைய நேரத்தில் எங்களுக்கு பார்க்கையிலும் ஃபஜ்ரை நாம் பிற்படுத்தும் பொழுது அது இருள் நீங்கி வெளிச்சம் விழுந்து கொண்டிருக்கும். அந்த நேரத்தில் தான் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுவித்தார்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வக்கால ஹாதா வக்துல் அன்பியாஇ மின் கபிலிக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு அறிவுறுத்தினார்கள், இது தான் உங்களுக்கு முன்னால் வந்த நபிமார்களும் தொழுத நேரம். வல் வக்து மா பைன ஹாதைனில் வக்தைனி. எனவே தொழுகினுடைய நேரம் என்பது இந்த இரண்டு நேரங்களுக்கு மத்தியில் உண்டானது என்று ஒவ்வொரு தொழுகினுடைய ஆரம்ப நேரத்தையும் இறுதி நேரத்தையும் ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாவுக்கு பயான் செய்தார்கள். எங்களுக்கு விரிவாக இந்த ஹதீஸை ஃபிக்ஹுனுடைய மஸ்அலாக்கள் கூறும் நேரத்தில் அல் மக்தூபாத்து ஹம்சுன், ஃபர்லாக்கப்பட்ட தொழுகைகள் அது ஐந்து தான். சிலர்கள் ஐந்து நேர தொழுகை கொரானில் கிடையாது, மூன்று நேரம் தான் இருக்கின்றது என்றெல்லாம் உளறுவார்கள். வழிகெட்டவர்கள் பல கருத்துக்களை சொல்வார்கள். அவைகளுக்கு நாம் வழிபடக்கூடாது. கொரானில் ஹதீஸில் ஐந்து நேர தொழுகையை எந்த முறையில் அல்லாஹ் பயான் செய்கின்றான் என்கிறதனை நாம் பார்த்தோம். ஐந்து நேர தொழுகைகளில் முதலாவது ஃபிக்ஹு லுஹரை பற்றி பேசுகின்றது. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவும் அந்த லுஹருடைய தொழுகை பற்றி கூறும் பொழுது அகிமி ஸலாத் லி துலூகி ஷம்சி, சூரத்துல் இஸ்ராவுடைய எழுபத்தி எட்டாவது ஆயத்திலே குறிப்பிடுகின்றான், நீங்கள் லுஹருடைய தொழுகையை துலூக்கு ஷம்ஸ் என்ற சூரியன் ஜவாலாகக்கூடிய, அதாவது நடு உச்சிக்கு வந்து ஒரு ஈட்டின் பிரமாணம் நீங்கக்கூடிய நேரத்தில் தொழுங்கள். இதன் அடிப்படையில் லுஹருடைய ஆரம்பம் நேரம் தான் சூரியன் ஜவாலாகக்கூடிய நேரம். அதனுடைய இறுதி நேரம் மசீரு லில்லி குல்லி ஷைஇன் மிஸ்லஹு, ஒவ்வொரு வஸ்துனுடைய நிழலும் அதை போன்று ஆகிவிடக்கூடிய சந்தர்ப்பம் தான் லுஹருடைய இறுதி நேரம் என்கிறதனை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் சிவா லில்லி ஜவாலி, அந்த ஜவால் எனும் அந்த நிழலை நாம் கணிக்க கூடாது. அந்த நிழலை தவிர்த்து ஒவ்வொரு வஸ்துகளுடைய நிழலும் அது போன்று ஆகிருக்கும் பொழுது லுஹரினுடைய இறுதி நேரம் உண்டாகிவிடுகின்றது. வல் அஸ்ரு வ அவ்வலுஹு ஆஹிருல் லுஹரி, அசருடைய ஆரம்ப நேரம் தான் லுஹரினுடைய இறுதி நேரம். வ ஆஹிருஹு அல் குரூபு, அந்த அசரினுடைய இறுதி நேரம் சூரியன் மறையக்கூடிய சந்தர்ப்பம். என்றாலும் கூட இஹ்தியார் எனும் ஒரு நேரம் அசருக்கு இருக்கின்றது, தேர்ந்தெடுக்கப்பட்ட நேரம். அந்த நேரத்திலே நாம் தொழுது கொள்ள வேண்டும். அதை விடவும் பிற்படுத்தாமல் இருப்பது தான் சிறந்தது. அந்த அடிப்படையில் ஒவ்வொரு வஸ்துவினுடைய நிழலும் அந்த வஸ்துவை போன்று இரண்டு மடங்கு ஆகிவிடும் பொழுது ஹரஜ வக்துல் இஹ்தியாரி, இஹ்தியார் என்ற அந்த அசருடைய நேரம், தேர்ந்தெடுக்கப்பட்ட நேரம் வெளியாகிவிடும். வ பக்கிய வக்துல் ஜவாசி, ஜவாஸ் என்று ஆகுமாக்கப்பட்ட நேரம்தான் மகரிபுடைய அசான் சொல்லும் வரைக்கும் நீடித்திருக்கும். இதற்கு புகாரி முஸ்லிம்லே ஹதீஸ் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. மன் அதிரக்க ரகாத்தன் மினல் அஸ்ரி கபல அன் தக்ருப ஷம்சு ஃபகது அதிரக்கல் அஸ்ர. யார் அசருடைய தொழுகையை சூரியன் மறைவதற்கு முன்னால ஒரு ரக்காத்தை எனும் எத்திக்கொள்கின்றாரோ அவர் அசர் உடைய தொழுகையை அடைந்து விட்டார், அது கலாவாகவில்லை என்று குறிப்பிடப்படுகின்றது. அடுத்தது மகரிபுடைய தொழுகை. அவ்வலுஹு தக்காமுலுல் குரூபி, அதனுடைய ஆரம்ப நேரம்தான் சூரியன் சம்பூர்ணமாக மறைந்துவிடக்கூடிய நேரம். பின்பு அதனுடைய இஃப்தியாருடைய நேரம் எதுவரைக்கும் நீடிக்கும் என்றால் கிதாப் நமக்கு கூறுகின்றது, ஃபிக்ஹ் நமக்கு விளங்கப்படுத்துகின்றது. சுமயம் தத்து பி கத்ரி வுலூஇன் வ சத்ரி ஔரத்தின் வ அதானின் வ இகாமத்தின் வ சலாத்தி ஹம்சி ரகாத்தின் முத்தவசித்தாத்தின். அந்த மக்ரிபுடைய தொழுகையின் நேரம் ஒருவர் வுலு செய்து தொழுகைக்கான ஆடைகளை அணிவதற்கு ஔரத்தை மறைத்து அசானும் கூறி இகாமத்தும் கூறி நடுத்தரமான ஐந்து ரக்காத்துகள் தொழக்கூடிய நேரம்தான் மக்ரிபுடைய இஃப்தியாருடைய நேரம் என்கிறதனை மறந்துவிடக்கூடாது. ஃபைன் அஹர அன் ஹாதல் கதிரி அசா, யாரு இந்த கூறப்பட்ட பிரமாணத்தை விட பிற்படுத்துவாரோ அவர் பாவியாகி விடுவார். வஹிய கலா உன், அது கலாவாகிவிடும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. எனவே மக்ரிபுடைய தொழுகையை பிற்படுத்தக்கூடாது. நாம் அந்த சூரியன் பூர்ணமாக மறைந்துவிட்டு கூறப்பட்ட விதத்தில் உலு செய்து ஔரத்தை மறைத்து அசான் இகாமத் சொல்லி நடுத்தரமான ஐந்து ரக்காத்கள் தொழக்கூடிய நேரத்துக்குள்ளேயே தொழுது முடித்துவிட வேண்டும். எனினும் ஆரம்ப நேரத்திலேயே மக்ரிபுடைய தொழுகைக்காக ஒருவர் நுழைந்து விட்டார், தக்பீர் கட்டிவிட்டார். ஃபலஹு இஸ்திதாமத்துஹா இலா கைபூபத்தி ஷஃபக்கில் அஹ்மர், அவருக்கு செம்மேகம் மறையும் வரைக்கும் அந்த தொழுகையை நீட்டமாக்கி தொழ முடியும். அதற்கும் ஆதாரம் வந்திருக்கின்றது. ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயல்பாடை ஜவாசுல் பயான் என்ற அடிப்படையில் ஆகுமாக்குகின்றார்கள். பியன்னஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யக்ரஉ ஃபில் மக்ரிபி அல் அராஃப ஃபிர் ரகாத்தைனி கில்தைஹுமா. ஏனெனில் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்ரிபுடைய இரண்டு ஆரம்ப ரக்காத்துகளையும் சூரத்துல் அராஃபை ஓதினார்கள். சூரத்துல் ஆராஃப் என்பது ரொம்ப நீளமான ஒரு சூரா என்கிறதை நாம் அறிவோம். எனவே இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து மக்ரிபுடைய தொழுகையை நீட்டி தொழவும் முடியும். அடுத்தது இஷா தொழுகை. வ அவ்வலுஹு கைபூபத்தி ஷஃபக்கில் அஹ்மர். இஷா தொழுகையினுடைய ஆரம்ப நேரம்தான் அஷ்ஷஃபக்குல் அஹ்மர் என்ற ஷெம்மேம்ஹம் சம்பூர்ணமாக மறையக்கூடிய நேரம். வ ஆஹிருஹு, அந்த இஷா தொழுகையினுடைய இறுதி நேரம் அல் ஃபஜ்ரு சாதிக், அதாவது ஃபஜ்ரே சாதிக் எனும் சுபகுக்கு அசான் சொல்லக்கூடிய நேரம் என்கிறதனையும் நினைவில் வைத்துக் கொள்வோம். இதா மல்லா சுலுசுல் லைலி ஹரஜ வக்துல் இஹ்தியாரி, இரவின் உடைய மூன்றில் ஒரு பங்கு கழிந்துவிட்டால் வக்துல் இஹ்தியார் என்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட நேரம் வெளியாகிவிடும். வபக்கியல் ஜவாசு, சுபகுடைய அசான் வரைக்கும் ஜாயிஸான நேரம் ஆகும் என்று கூறப்பட்ட நேரம் தான் எஞ்சியிருக்கும். அடுத்து சுபகினுடைய தொழுகை அவ்வலுஹு அல் ஃபஜ்ரு சாதிக், அதனுடைய ஆரம்ப நேரம் தான் அல் ஃபஜ்ரு சாதிக் என்ற உண்மையான ஃபஜ்ர் அசான் சொல்லக்கூடிய நேரம். சுபஹ் தொழுகைக்காக வேண்டி அசான் சொல்லக்கூடிய நேரம் தான் சுபஹனுடைய ஆரம்ப நேரம். வ ஆஹிருஹு இலா துலூஇ ஷம்சி, அதனுடைய இறுதி நேரம் சூரியன் உதயமாகும் வரைக்கும் நீடித்திருக்கும். லாக்கின் இதா அஸ்ஃபர ஹரஜ வக்துல் இஹ்தியாரி, என்றாலும் வெளிச்சம் ஏற்பட்டுவிட்டால் சுபஹனுடைய அசானுக்கு பின்னால ஒருவர் தொழாமல் இருந்தார், இப்பொழுது வெளிச்சம் வந்து கொண்டிருக்கின்றது, அந்த நேரம் வரைக்கும் யாரும் பிற்படுத்தினால் ஹரஜ வக்துல் இஹ்தியாரி, இஹ்தியார் என்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட நேரம் வெளியாகிவிடும். வ பக்கியல் ஜவாசு இலா துலு இஷ் ஷம்சி, துலு ஷம்ஸ் எனும் சூரியன் உதயமாகும் வரைக்கும் அந்த ஜவாசுடைய நேரம் தான் எஞ்சி இருக்கும். இது இப்படி இருந்த போதிலும் ஆரம்ப நேரத்திலேயே தொழுகையை தொழுது கொள்வது தான் ஏற்றம், அதனை நாம் பிற்படுத்தக்கூடாது. இன்ன ஸலாத்த கான தலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே தொழுகை மூமின்களுக்கு நேரம் குறிக்கப்பட்ட ஒரு கட்டாய கடமை என்று குறிப்பிடுகின்றான். எனவே ஆரம்ப நேரத்திலேயே தொழுது அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெறுவதற்கு அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் கிருபை செய்வானாக.